الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا إلى آخر الآية. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع أمله كله إلا ثلاثة، وعد منها ولد صالح يدعو له، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் சத்திய சன்மார்க்க போதகர் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரினுடைய உம்மத்தாகிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் மனிதனுக்கு ஒவ்வொன்றையும் அழகான செயல்களாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். மனிதனுக்கு அமானிதமாக சில கடமைகளையும் சில பொறுப்புகளையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த மனிதன் பொறுப்பை சரிவரச் செய்யும் பொழுது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அந்த மனிதனுக்கு வெகுமதிகள் கிடைக்கிறது. அந்த பொறுப்பை அவன் சரியாக செய்யவில்லை என்றால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தண்டனைகள் அவனுக்கு கிடைக்கிறது. அந்த பொறுப்புகளில் மிக முக்கியமான ஒரு பொறுப்பு தான் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள். ஒவ்வொரு மனிதனும் தனக்கு ஒரு வாரிசு இருக்க வேண்டும், உலகில் நாம் இருப்பதற்கு ஒரு அடையாளம் இருக்க வேண்டும் என்றே விரும்புவான். குழந்தைகள் இல்லாத நபர்களிடத்தில் அந்த குழந்தை செல்வத்தினுடைய அருமையை நாம் கேட்டு பார்த்தால் தெரியும். எந்த ஒரு மனிதனுக்கு குழந்தை இல்லையோ அவன் வணக்கம் செய்துவிட்டு கேட்கக்கூடிய முதல் துஆவே இதுவாகத்தான் இருக்கும்: யா அல்லாஹ், எனக்கு ஒரு நல்ல குழந்தை செல்வத்தை தா. ஒருவர் தஹஜ்ஜத் தொழுகிறார், ஆர்வம் மேலிட்டு இறைவனை வணங்குகிறார். தொழுது முடித்த பிறகு அவருடைய முதல் வார்த்தை இதுதான்: யா அல்லாஹ், சமுதாயத்தில் எனக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்துவதற்கு குழந்தை செல்வத்தை கொடு. ஒருவர் இங்கிருந்து ஹஜ்ஜுக்காக வேண்டி விமானம் ஏறி புறப்பட்டு மக்காவில் காபாவினுடைய திரையை சென்று பிடிக்கிறார். அவருக்கு முதல் வார்த்தையும் இதுவாகத்தான் இருக்கும்: யா அல்லாஹ், எனக்கு ஒரு குழந்தையை கொடு.
அப்ப அல்லாஹ் பல நபர்களுக்கு நம் குழந்தை செல்வங்களை தந்திருக்கிறான். இந்த குழந்தை செல்வங்கள் என்பது நம்மிடத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அமானிதம். இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. அல்லாஹ் இந்த குழந்தை செல்வங்களை உங்களுக்கு சோதனைகளாக படைத்திருக்கிறான். அதை சரிவர நிறைவேற்றிவிட்டால், அந்த குழந்தை செல்வங்களை சரியாக நம் வாழ்க்கையில் ஒழுக்கங்களை கற்பித்துக் கொடுத்து விட்டால், ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, அவர்கள் உங்களுக்கு ஒரு கண் குளிர்ச்சி என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதை சரிவர பயன்படுத்தாவிட்டால் அவைகள் உங்களுக்கு சோதனை பொருட்களாக மாறிவிடும் என அல்லாஹ் அருள்மறையாம் அல் குர்ஆனிலே பேசி காட்டுகிறான். இப்ப யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் நமக்கு குழந்தை செல்வங்களை தந்திருக்கிறான். இந்த குழந்தை செல்வங்களுக்கு எப்படி நாம் ஒழுக்கத்தை கற்பித்துக் கொடுக்க இருக்கிறோம்? நபிமார்களிலே உலகத்தை எந்த ஒரு நபரும் அல்லாஹ்விடத்தில் கேட்டது கிடையாது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தையும் தவிர்த்து. மற்ற எல்லா நபிமார்களும் உலகத்தை தவிர்த்து அல்லாஹ்விடத்தில் கேட்டது ஒன்றே ஒன்றுதான், ரப்பி ஹபிலி மில்லதும் மினஸ் சாலிஹீன். நிறைய நபிமார்கள் குழந்தை செல்வங்களை அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்கிறார்களாம். உலகத்தை அவர்கள் கேட்டதில்லை, குழந்தை செல்வங்களை எனக்கு கொடு என்று நபிமார்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்கிறார்கள். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சுமார் 90 வயதில் அல்லாஹ்விடத்தில் கேட்ட வார்த்தை இது, யா அல்லாஹ் எனக்கு ஒரு நல்ல குழந்தை செல்வத்தை கொடு. சையதுனா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், யா அல்லாஹ் எனக்கு ஒரு நல்ல வாரிசை அமைத்துக் கொடு. நபிமார்கள் அல்லாஹ்விடத்தில் உலகத்தை பற்றிய எந்த ஒரு துஆவையும் கேட்டதில்லை, ஆனால் குழந்தை செல்வங்களை நபிமார்கள் கேட்டிருக்கிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த உன்னதமான செல்வங்கள் தான் குழந்தை செல்வங்கள். இந்த குழந்தை செல்வங்களை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இந்த காலகட்டங்களில் அவர்களுக்கு சரிவர வாழ்க்கையுடைய தளத்தை அமைத்துக் கொடுக்காமல் விட்டுவிட்டால் நிச்சயம் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படுவோம். இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய குழந்தை செல்வங்களை பற்றி குல்லுக்கும் ராஇ வ குல்லுக்கும் மஸ்ஊலூன அன் ரஇயத்தி, உங்களுக்கு கீழ் உள்ள குழந்தைகளை பற்றி நீங்கள் நாளை மறுமையில் விசாரணை செய்யப்படுவீர்கள். மார்க்கத்திலே ஷரியத்தினுடைய சட்டங்கள் இரண்டு வகையாக பிரிப்பார்கள். முதல் வகை சட்டம் என்ன தெரியுமா? அந்த அமலை நாம் செய்தால் நன்மை உண்டு, செய்யாவிட்டால் தண்டனை உண்டு. இதற்கு பேர் கட்டாயமான அமல் என்று சொல்லுவார்கள். இன்னொரு வகையான அமல்கள் இருக்கிறது, சட்டங்கள் இருக்கிறது. அதை செய்தால் நன்மை உண்டு, செய்யாவிட்டால் குற்றமில்லை. இதற்கு கட்டாயமான சட்டம் என்று சொல்ல மாட்டாங்க. அப்ப மார்க்கத்தில் சட்டங்கள் இரண்டு வகையாக பிரிப்பார்கள். ஒன்று கட்டாயமாக செய்ய வேண்டிய சட்டம், தொழுகை இருக்கிறது. தொழுகையை தொழுது விட்டால் மனிதனுக்கு நன்மை உண்டு, தொழாவிட்டால் அல்லாஹ் தண்டிப்பான், ஃபர்லான தொழுகைகள். அதற்கு மாற்றமாக சில உபரி வணக்கங்கள் இருக்கிறது. தஹஜ்ஜத்திலிருந்து 2 ரக்காத்துக்களை ஒருவர் தொழுகிறார், தொழுதால் அல்லாஹ் அவருக்கு நன்மையை தருகிறான், தொழாவிட்டால் அவருக்கு குற்றம் இல்லை. ஏன் தொழுகவில்லை என்று தஹஜ்ஜத்தை பற்றி அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்கப் போவதில்லை. அப்ப ஷரியத்தினுடைய சட்டங்கள் இரண்டாக இருக்கிறது. இப்ப நாம யோசிக்கிறோம், குழந்தையை நல்ல பிள்ளையாக வளர்ப்பது எந்த வகை சட்டத்தை சார்ந்தது? மார்க்கத்தில் வல்லுநர்கள் தனது கிதாபுகளில் எழுதுகிறார்கள், ஒருவனுக்கு கொடுக்கப்பட்ட அமானிதத்தில் மிக முக்கியமான அமானிதம் என்ன தெரியுமா? குழந்தையை நல்ல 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 அடியார்களாக மாற்றுவது, அவர்களுக்கு நல்ல சிந்தனையை கொடுப்பது கட்டாயமான சட்டத்திலே எழுதுகிறார்கள். ஒரு குழந்தையை நல்லவராக மாற்றும் பொழுது அவருக்கு சிறப்புகள் உண்டு. அந்த குழந்தை பாவத்தில் பாவமான காரியத்தை அவன் செய்ய ஆரம்பித்து விட்டால் பெற்றோர்களுக்கு தண்டனை உண்டு. அப்ப இதுல என்ன சட்டம் இது? கட்டாயமாக பிள்ளைக்கு மார்க்க கல்வியை புகுத்த வேண்டிய கட்டாயத்தில் பெற்றோர்கள் இருக்கிறார்கள். ஹதீஸிலே பேசும் மன் ஹஃபிதல் கலாமுல்லா, எந்த ஒரு குழந்தை குர்ஆனை மனனம் செய்து அதன்படி அமல் செய்கிறாரோ, ஃபஉல்ஜிம பிதாஜின் மினல் ஜன்னா ஃபி மகாமின் மினல் ஜன்ன மக்ஃபிரா. ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஒரு குழந்தை உலகில் வாழும் காலத்தில் அல் குர்ஆனை மனனம் செய்துவிட்டால் அந்த குழந்தையின் பெற்றோருக்கு நாளை மறுமையில் ஒரு கிரீடத்தை அல்லாஹ் அனுபவிப்பான். அந்த கிரீடத்தின் பிரகாசம் ஒரு வீட்டுக்குள் சூரியன் வந்துவிட்டால் எப்படி பிரகாசமாக இருக்குமோ அதை விட பன்மடங்கான பிரகாசத்தை தரும். இப்ப நாம யோசிக்கணும் நல்லா, மனப்பாடம் பண்ணது குழந்தை, அந்த குழந்தை மனப்பாடம் பண்ண வைத்தது ஆசிரியர். ஆனால் பெற்றோர்களுக்கு ஏன் கிரீடத்தை அல்லாஹ் வழங்குகிறான்? மனப்பாடமும் செய்ய வைக்கவில்லை, குழந்தைக்கு அருகிலும் இல்லை. ஆனால் பெற்றோர்களுக்கு ஏன் இவ்வளவு சிறப்புகள் என்றால் ஹதீஸ் இதை சொல்லும். ஒரே ஒரு விஷயத்தை பெற்றோர்கள் உலகில் வாழும் காலத்தில் செய்தார்கள், அதுதான் பிள்ளைகளுடைய பிரிவு. அதை தியாகம் செய்தார்கள். நான் அல்லாஹ்விற்காக, மார்க்கத்திற்காக எனது பிள்ளையை பிரிந்திருப்பதற்கு தயாராகிவிட்டேன் என்ற ஒரே தியாகத்திற்காக வேண்டித்தான் நாளை மறுமையில் முழு சமுதாயத்திற்கு முன்னால் அல்லாஹ் அவர்களுடைய பெற்றோருக்கு கிரீடத்தை அனுபவிக்கிறான். அதற்கு மாற்றமாக ஒரு குழந்தை பாவமான காரியத்தை செய்துவிட்டால், அந்த குழந்தை தவறொன்றை செய்துவிட்டால், அல்லாஹ்விற்கு பிடித்தமான மாற்றமான காரியத்தை ஒரு குழந்தை செய்துவிட்டால், இன்னமா அம்ருஹு உஃவ்வித இலா அஹ்லி, இந்த தவறும் அதனுடைய பெற்றோரை சாரும் என பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை நாம் இந்த இடத்தில் சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்கிறோம். அப்ப குழந்தையை சரியான முறையில் வளர்ப்பது என்பது பெற்றோர்களாகிய ஒவ்வொருவர்கள் மீதும் கட்டாய கடமை. பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு ஒரு அருட்கொடையை தந்திருக்கிறான். குழந்தைகளுடைய ஒரு உள்ளம் இருக்கிறதே, அது வெள்ளை பேப்பரை போலயாம், வெள்ளை காகிதத்தை போல. அதில் எதை நாம் செதுக்குகிறோமோ அது பிரதிபலிக்கும். பெற்றோர்களுடைய பேச்சை அது பிரதிபலிக்கும். பெற்றோர்கள் கணவன் மனைவி தங்களுக்குள் என்ன பேசுகிறார்கள் என்பதை அது கிரகிக்கும். அது பேசக்கூடிய வார்த்தையை குழந்தை பேசும். நல்ல வார்த்தைகளையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் குழந்தைகளுக்கு கற்பித்து தருவது பெற்றோர்களாகிய ஒவ்வொருவர் மீதும் கட்டாய கடமை. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், கல்புல் திஃபுல் கனக்ஷில் அரூஸ் சொல்றாங்க, குழந்தையின் உள்ளம் இருக்கிறதே அது கல்லில் செதுக்கக்கூடியதை போல. சில மஸ்ஜிதுகள்ல பார்க்கிறோம், மஸ்ஜிதுகளை எல்லாம் கட்டி முடிப்பார்கள், முடித்துட்டு வெளியே கருப்பு கல்களின் மூலமாக செதுக்கி வைப்பார்கள். இந்த மஸ்ஜிதை இன்னார் கட்டி அல்லாஹ்விற்காக வேண்டி வக்ஃபு செய்தார். ஏன் செதுக்கப்படுகிறது என்று சொன்னா, பெயிண்ட் அடித்து எழுதுனா கூட ஒரு குறிப்பிட்ட காலத்தோடு அது பெயிண்ட் உதிர்ந்து விடும், இல்லை என்றால் அது அழிந்து போகும். ஆனால் கற்களில் செதுக்கி விட்டால் அது எப்பொழுதுமே அழியாது. அதுபோன்றுதான் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுகிறார்கள், குழந்தைகளினுடைய உள்ளம் இருக்கிறதே அது கற்களில் செதுக்கப்பட்டதை போல என்றைக்கும் அது மறவாது. இன்றைக்கு 40 வயது வேலை பளுவில் இளைந்தவர்களிடத்தில் கேட்டு பாருங்கள், குர்ஆனினுடைய ஒரு சிறு பகுதியை கூட நம்மால் மனனம் செய்ய முடியாது. ஆனால் குழந்தைகள் இருக்கிறார்களே, அவர்கள் குர்ஆனை சிறு வயதில் மனனம் செய்தது தனக்கு ஓதி கொடுத்தவர் யார், எப்படி ஓதினோம் என்பதையும் மறக்காமல் சொல்லுவார்கள். காரணம் என்ன? குழந்தையின் உள்ளத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஞாபக திறனை வைத்திருக்கிறான். அந்த ஞாபக திறனை அமைத்துக் கொடுப்பது பெற்றோர்களாகிய நம் மீது கட்டாய கடமை. அல் குர்ஆனை மனனம் செய்பவர்களாக, அல் குர்ஆனை சுமந்த உள்ளமாக குழந்தைகளை மாற்றுவது என்பது பெற்றோர்கள் மீது கட்டாய கடமை.
அபுல் ஹசன் அலி நத்வி ரஹ்மத்துல்லாஹ் மிகப்பெரிய ஒரு மாமேதை. எல்லா அரபுகளும் இன்று வரைக்கும் இந்தியாவில் உள்ள அபுல் ஹசன் அலி நத்வி ரஹ்மத்துல்லாஹுடைய கிதாப் மாதா ஹசிரல் ஆலம் ஃபி இன்ஹதாத்தில் முஸ்லிமீன் என்ற ஒரு பெரிய கிதாப் உலகத்திலே பிரசித்தி பெற்றது. அரபு தேசத்தின் முழுவதும் இந்த கிதாப் அதிகமாக விற்பனைக்கு போனது. இவர்கள் தன்னுடைய இந்த கிதாபில் எதில் எழுதி காட்டுகிறார்கள், எப்படி ஒரு பெற்றோர் தனது குழந்தைகளுக்கு ஈது பெருநாள் வந்துவிட்டால் புத்தாடை அணிவதற்கு ஆசைப்படுகிறோமோ, நல்ல உணவு வகைகளை சமைத்துக் கொடுத்து அவர்களை சாப்பிட வைக்க வேண்டும் என்று ஆசை கொள்கிறோமோ, அதைவிட பன்மடங்கு மிக முக்கியமானது என்ன தெரியுமா? அந்த குழந்தையை தீனுடைய கல்வியை கற்றவர்களாக உருவாக்குவது பெற்றோர்கள் மீது கட்டாய கடமை என்று எழுதுகிறார்கள். மிக முக்கியமான விஷயம். சம்மர் லீவு எல்லாம் வந்துவிட்டது. குழந்தைகள் முழுவதும் நம்முடைய பொறுப்பில் இருப்பார்கள். குழந்தைகளுடைய பேச்சு என்ன, அவர்கள் யாரிடத்தில் பேசுகிறார்கள், என்ன பேசுகிறார்கள், எப்படி பழகுகிறார்கள், அனைத்தையும் கண்காணிப்பது ஒரு பெற்றோராகிய நம் மீது கட்டாய கடமை. ஆண் பிள்ளையாக இருக்கட்டும், பெண் பிள்ளையாக இருக்கட்டும், என்ன பேசுகிறார்கள் என்பதை கண்காணிக்க வேண்டும். எப்படி யாரோடு பழகுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். குழந்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அமானிதங்கள். 7 வயது அடைந்து விட்டால் தொழுகையை ஏவுங்கள், 10 வயது அடைந்து விட்டால் தொழாவிட்டால் நீங்கள் அடியுங்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. மார்க்க சட்டத்திலும் கூட பருவ வயதை அடைவதற்கு முன்னதாகவே குழந்தைகளுடைய படுக்கை அறையை நீங்கள் பிரித்து போடுங்கள் ஹதீஸிலே வருகிறது. இப்ப யோசித்து பார்க்கிறோம், சஹாபாக்கள் தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கும் விஷயத்தில் எந்த அளவிற்கு கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள் தெரியுமா? அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சிறு வயது பையன், பெருமானாரிடத்தில் 10 வருட காலங்கள் பணி செய்த ஹஜ்ரத் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, ஒரு நேரம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை சீக்கிரமாக வீட்டிற்கு அனுப்பிவிட்டார்கள். இந்த குழந்தை நேராக வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கும் பொழுது சிறு குழந்தைகள் எல்லாம் அந்த இடத்தில் நின்று விளையாடி கொண்டிருந்தார்கள். விளையாடி கொண்டிருக்கும் போது இதே இடத்திலேயே வேடிக்கை பார்த்து நின்று விட்டார்களாம். வேடிக்கை பார்த்து நிற்கிறாங்க. சாதாரணமாக ஒரு குழந்தையை வேலைக்காக வேண்டி அனுப்புறோம், பொருளை வாங்கிட்டு வரக்குள்ளாட்டி எத்தனை பராக்குகள் இருக்கும். அதே போன்று வேடிக்கை பார்த்துக் கொண்டே அந்த இடத்தில் நேரங்கள் கழிந்து கொண்டே இருக்கிறது. எப்பொழுதும் குறித்த நேரத்தை விட தாமதமாக தன்னுடைய வீட்டிற்கு போகிறார்கள். வீட்டிற்கு சென்றவுடன் அவர்களுடைய தாய் கேட்ட முதல் கேள்வி இதுதான், மா மனஅக அன் தஅதிய பிஹாதல் வக்த், குறித்த நேரத்தை விட்டும் தாமதமாக உன்னை இங்கு வர வைத்தது எது என்று கேட்டார்களாம். சஹாபாக்கள் குழந்தைகளை வளர்க்கும் விஷயத்தில் எவ்வளவு ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். அவர்கள் என்ன பேசுகிறார்கள், அவர்கள் எவ்வளவு தாமதமாக வருகிறார்கள், வீட்டிற்கு எவ்வளவு நேரம் கழித்து வருகிறார்கள். இன்றைக்கு கேட்கக்கூடிய பெற்றோர்கள் குறைந்து கொண்டே போகிறார்கள். 11 மணியாகியும் கூட இரவு நேரங்களில் வீட்டிற்கு வருவதில்லை குழந்தைகள். எங்கு செல்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள், எதையும் கண்டுகொள்ளாத பெற்றோர்கள் இன்றைக்கு அதிகமாகிக் கொண்டே போகிறார்கள். பெண் பிள்ளைகள் 10 மணி வரைக்கும் வீட்டிற்கு வருவதில்லை, கேட்பவர்களுக்கு யாரும் இல்லை. ஷாப்பிங் பண்ண போகிறோம் என்று 12 மணி வரைக்கும் கடை வீதியில் சுற்றித் திரியக்கூடிய பெண் மக்கள் இன்றைக்கு அதிகமாகி போனார்கள். பெற்றோர்கள் இன்றைக்கு அதை கண்டுகொள்வதில்லை. சஹாபாக்கள் கேட்பார்கள், என்ன காரணத்திற்காக வேண்டி நீ தாமதமாக வந்தாய்? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவிற்கு குழந்தையுடைய விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள் தெரியுமா? ஒரு நேரம் ஒரு மஜ்லிஸில் ஒரு சபையில் உட்கார்ந்து இருக்கிறார்கள். அவர்களுடைய மகன் ஒருவர் வேகமாக வந்து கொண்டிருந்தார். குழந்தை, ஒரு சிறுவன். அவர்களுடைய உடை பார்க்கிறாங்க, நல்லா ஜகஜகன்னு மினுக்கிக் கொண்டிருக்கிறது, மின்னிக் கொண்டிருக்கிறது. கிட்ட வருக வர வர பார்க்கிறாங்க. இந்த மகனை அழைக்கிறார்கள். அழைத்து அவருடைய உடையை பார்க்கிறார்கள். அதில் பட்டு துணியால் செய்யப்பட்டிருக்கிறது. பட்டு ஆண்களுக்கு தடை, அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான் பட்டு அணிவதை. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மகனை அருகே அழைத்து அந்த பட்டு சட்டையை வேகமாக கிழிக்கிறார்கள். வேற ட்ரெஸ்ஸை போய் மாத்திட்டு வா என்று கடிந்து கொள்கிறார்கள். அந்த மகன் வேகமாக சென்று உடைகளை மாற்றுகிறார். வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தீனுடைய விஷயத்தை கற்றுக் கொடுப்பதற்காக சஹாபாக்கள் தங்களுடைய மக்களையும் தங்களுடைய பிள்ளைகளையும் எந்த அளவிற்கு ஆர்வமூட்டி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். முதல் கட்டமாக நல்ல காரியங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்.
மஸ்ஜிதுகளுக்கு அழைத்து வர வேண்டும். மதரசாக்களில் நம்முடைய பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மார்க்க விஷயத்தை கற்றுக் கொடுப்பதற்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆர்வம் ஊட்ட வேண்டும். அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமருடைய மகன் ஹஸரத் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சிறு குழந்தையாக இருக்கிறாங்க. பெருமானாருடைய எந்த மஜ்லிஸையும் விட மாட்டார்கள். பெருமானாருடைய மஜ்லிஸில் முதல் நபராக ஹஸரத் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உமர் ரலியல்லாஹு மடியில் வைத்துக் கொண்டு அமர்ந்திருப்பார்களே. சஹாபாக்கள் அந்த அளவிற்கு தங்களுடைய குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்துக் கொண்டு வருவார்கள், மஸ்ஜிதிற்கு அழைத்துக் கொண்டு வர வேண்டும். சலசலப்பு ஏற்படுமே, சத்தங்கள் இருக்குமே, குதித்து குழந்தைகள் விளையாடுவார்களே என்ற சின்ன சின்ன காரணங்களுக்காக நாம் குழந்தைகளை மஸ்ஜிதிற்கு வராமல் நிற்பாட்டி விட வேண்டாம். ஹதீஸ் இதை எச்சரிக்கிறது. சின்ன காரணம், பிள்ளை வந்தா சஃப்ல குறுக்க ஓடுவான், பிள்ளை வந்தால் இடைஞ்சலாக இருக்கும், தொழுகையாளிகளுக்கு இடைஞ்சலாக இருக்கும் என்ற சின்ன சின்ன காரணங்களுக்காக நீங்கள் மஸ்ஜிதுகளுக்கு குழந்தைகளை வராமல் தடுத்து விட்டால் நாளை பின்னால் ஒரு காலம் வரும், அந்த நேரத்தில் தொழுகை எப்படி தொழுவதென்றே தெரியாத குழந்தைகள் உருவாகி போகும். இது என்ன கூட்டம் கூட்டமாக நிற்கிறார்கள், இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றே புரியாத ஒரு மாற்று மத சிந்தனையுடைய குழந்தைகள் உள்ள உருவாகி போகும் என்பதற்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஹதீஸில் வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அவர்கள் சொல்கிறார்கள், நான் தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டி நிற்பேன். நான் அதிகமான நீளமான சூறாக்களை ஓத வேண்டும் என்ற எண்ணத்தோடு தொழுகையில் தக்பீர் கட்டி நிற்பேன். அந்த நேரத்தில் பின்னால் இருந்து குழந்தை சப்தம், அழுகை சப்தம் வரும். அப்பொழுது நான் எனது தொழுகையை நான் சுருக்கிக் கொள்ளுவேன் என்கிறார்களே. சஹாபாக்கள் முதல் கட்டமாக மஸ்ஜிதுகளுக்கு தங்களுடைய குழந்தைகளை அழைத்துக் கொண்டு வருவார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். எல்லா குழந்தைகளையும் நல்ல விஷயங்களை குழந்தைகளுக்கு ஆர்வம் ஊட்டக்கூடிய மக்களாக, பெற்றோர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆத்திரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரத்தியா என்ற சஹாபி, புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், எங்களுடைய குழந்தைகளுக்கு ரமலான் மாதம் வருவதற்கு முன்னதாகவே நோன்பை எப்படி வைக்க வேண்டும் என்பதை நாங்கள் பயிற்சி கொடுப்போம், விளையாட்டு பண்டங்களை நாங்கள் செய்து வைத்துக் கொள்வோம். ஆஷுராவினுடைய நோன்பை பற்றி சொல்றாங்க, எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் ஆஷுராவினுடைய நோன்பை நோற்பதற்காக பயிற்சி கொண்டு கொடுத்திருப்போம். நோன்பை குழந்தைகள் எல்லாம் வைப்பார்கள். ஒரு நேரத்தில் பசி வரும், பசியினால் அவர்கள் குழந்தை அழுகும் பொழுது நாங்கள் செய்து வைத்திருந்த விளையாட்டு ஜாமான்களை எடுத்து பிள்ளைகளுக்கு கொடுப்போம். அவர்கள் பசியை மறந்து விடுவார்கள். இப்படியாக நோன்பு திறக்கும் வரைக்கும் எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் பயிற்சி கொடுத்துக் கொண்டே இருப்போம். அவர்கள் நோன்பாளிகளாக இப்படியே பழக்கப்படுத்தி வந்தோம் என சஹாபாக்கள் அறிவிக்கிறார்களே. இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறோமா? நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயம் அந்த வேலையை முடிப்பார்கள். என்னுடைய குழந்தை ஒரு சைக்கிள் கேட்கிறதா, ரிமோட் கார் கேட்கிறதா, சூரத்தில் யாசீனை நீ மனனம் செய்து வா, அம்மா ஜுசுவை நீ மனனம் செய்து வா, உனக்கு வாங்கி தருகிறேன். கேட்டு பாருங்கள், நிச்சயம் அவர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். வா யசீர் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹ், சிறு வயது குழந்தைங்க பெரிய இறைநேசராக எப்படி மாறினார்? அவருடைய வரலாற்றை நாம் படித்து பார்க்க வேண்டும். சிறு வயது குழந்தை அவர்களுடைய தந்தை இழந்து விட்டார். 7 வயது இருக்கும். அவங்க தாய் என்ன செஞ்சாங்க, நேரா போய் மதரசால சேர்க்கறதுக்கு முன்னாடி உஸ்தாதிட்ட சொன்னாங்க, என் பிள்ளையை குர்ஆன் மனனம் செய்த ஹாஃபிஸாக ஆக்காம என் வீட்டுக்கு அனுப்பிச்சிடாதீங்க. மதரசால விடப்படுகிறது. முதல் நாளே பிள்ளை தன் தாயின் நினைவை நினைத்து அழுது கொண்டிருக்கிறது. அம்மாட்ட போகணும், அழுது கொண்டிருக்கிறது. உஸ்தாதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அம்மா சொல்லிட்டாங்க, குர்ஆனை மனனம் செய்யாம வீட்டுக்கு அனுப்பாதீங்க. இந்த குழந்தை அபாயசீர் பிஸ்தாம் அழுது கொண்டிருக்கிறது, அம்மாவை பார்க்க வேண்டும். தந்தை ஒரு பக்கம் மரணம், தாய் 7 வயது குழந்தை மதரசாவில் விட்டுவிடப்படுகிறது. அழுது கொண்டிருக்கக்கூடிய குழந்தைக்கு உஸ்தாது சொல்றாங்க, குர்ஆனினுடைய சில பிரதிகளை எடுத்து இதை நீ மனப்பாடம் பண்ணு, நாளைக்கு காலையில உன்னை அனுப்பிச்சிடுறேன்.
இந்த குழந்தைக்கு ஆசை, ஆசை, அம்மாவை பார்க்க வேண்டும் என்ற ஆசை. நேராக மஸ்ஜிதுக்கு செல்கிறது. அல்லாஹ்விடத்தில் தனது சிறு பிஞ்சு கையை ஏந்தி துஆவை செய்கிறது. யா அல்லாஹ், என் அம்மாவை பார்க்கணும் ஆசையா இருக்கு. ஆனா ஹஸரத் சொல்லிட்டாங்க, இதை மனப்பாடம் பண்ணி உன்னை நான் விட்டு விடுகிறேன் என்று சொல்ல இந்த குழந்தை மனப்பாடம் செய்து கொண்டே இருக்கிறது, செய்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட 30 நாட்களுக்குள் அல் குர்ஆனை அந்த குழந்தை மனனம் செய்து முடிக்கிறது. வேகமாக ஹஸரத் சொன்னதை போல வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறார்கள். இந்த குழந்தை வீட்டின் கதவை சென்று தட்டுகிறது. உள்ளிருந்து சப்தம் வருகிறது. மன் அன்தும், யார் நீ என்று சப்தம் வருகிறது. குழந்தை சொல்லுகிறது, அபா யசீத் பிஸ்தாம், உங்களுடைய மகன் பிஸ்தாம் வந்திருக்கிறேன் என்று சொல்ல தாய் சொல்லுகிறாள், என் மகன் ஹாஃபிஸ் ஆகாமல் குர்ஆனை மனனம் செய்யாமல் வீட்டிற்கு வரமாட்டான், நீ என் மகன் இல்லை என்று சொல்லும் பொழுது அந்த குழந்தை சொல்லுகிறதாம், நான் அல் குர்ஆனை மனனம் செய்து விட்டேன், கதவை திறங்கள் என்று சொல்ல கதவு திறக்கப்பட்டதாக வரலாறு பதிவு சொல்கிறது. யோசித்து பார்க்கிறோம், குழந்தைகளுக்கு ஆர்வம் ஊட்ட வேண்டும். இந்த குர்ஆனினுடைய பகுதியை மனனம் செய், உனக்கு இந்த பொருளை வாங்கி தருகிறேன் என்று நாம் சொல்லும் பொழுது நிச்சயம் குழந்தை ஆர்வத்தோடும் தேட்டத்தோடும் தீனுடைய விஷயங்களை கற்றுக்கொள்ளும். வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட ஆர்வமுள்ள குழந்தைகளை உருவாக்கக்கூடிய பெற்றோர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. எந்த ஒரு தேவைகளையும் எந்த ஒரு சிரமங்களையும் அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைக்கக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய இந்த குழந்தை சமுதாயத்தை ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.